காலையில மேயலை. என்ன ஐயா என்னாச்சு உனக்கு? ஏன் ஏன் மூஞ்ச பார்க்குற? ஆ என்னாச்சு? எந்திரி எந்திரி வா எந்திரி. ஜுரம் அடிக்கா? ஆட்டுக்கு ஜுரம் அடிக்கான்னு இப்படி தான் பார்க்கணும். ஆட்டு காதுக்குள்ளே இப்படி தொட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ஜுரம் அடித்தா அப்படியே சுடும் காது. மேலுக்கு முள்ள உல இல்லாட்டி நல்லா மேயும். சரி எந்திரி, கவலைப்படாத, சரியா போயிரு போ. போய் இது மேய் போ. வீட்டில் போய் படுக்கிறியா? எந்திரி எந்திரி. எங்கே நரி? எங்கே நரி? அதான் எங்கள் நரி. அடுத்து வந்து என்ன செடி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு செடி. இந்த கிடக்கு பாருங்க, ஃபுல்லாக ஆமணக்கு தான். இந்த பெரிய இலையா இருக்குல்ல, அதான் ஆமணக்கு. என்னடி எந்திரிச்சிட்ட? ஆ என்ன செய்யுது? இங்கே பாரு, மேய் மேய், உன் கூடயே தெரியணுமா? அதுதாங்க ஆமணக்கு செடி. கும்பகோணத்தில் இது பேர் கொட்டமுத்து. இந்த இருக்கு பாருங்க, ம் கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து எதுன்னா எதுனா விளக்கேற்றுற எண்ணெய் தயாரிக்காங்கல்ல, இந்த செடி தான். இந்த செடியிலேருந்து ஆமணக்கு வரும். அதை உடச்சி காய வச்சு மிஷினில் கொடுத்து எண்ணெயை திரிச்சு விளக்கெண்ணெய் அது பேர். விளக்கெண்ணெய்ங்கிறாங்கல்ல, அந்த விளக்கெண்ணெய் தான் விளக்கேற்றுற எண்ணெய், விளக்கெண்ணெய். சரி, அப்புறம் வாங்க பார்ப்போம் அடுத்து. இங்கெல்லாம் பாம்பு உற்பத்தி இங்கே தான். பாம்பு, கீரி பிள்ளை எல்லாமே இருக்கும் இங்கே. பெரிய வாய்க்காலாம் பாருங்க, பின்னாடியே வருது. எங்கள் வீட்டுக்காரர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த போதே வாய்க்கா இதில் வந்து தண்ணி ஓடுமா. என்ன தண்ணின்னா அரசலாறு தண்ணி. அதான் முனியையா கோயில், முனிப்பாய்ச்சல் உள்ள ஏரியா இது. இதுலேருந்து இந்த இந்த வாய்க்கால் அப்படியே வயலுக்கெல்லாம் தண்ணி போகுமா. இப்போ வந்து பால் அடைஞ்சு போச்சு, சாக்கடையா மாதிரி போச்சு. மக்கள் ஜனத்தொகை கூட கூட நல்ல தண்ணி நார தண்ணியாக மாதிரி போயிருச்சு. இப்படி தான் இருக்குது சூழ்நிலைகள். நம்ம பழங்குற தண்ணியை நம்ம தான் நல்ல விதமாக மாற்றிக்கணும். அதில் காய் தொங்குது பார்த்தீங்களா? என்ன காயின்னு தெரியலையே, என் கண்ணும் தெரிய மாட்டேக்கி. ஏ இத்த தண்டி காயாக இருக்குது, தெரியுதா மக்களே?
பாருங்க, மாங்காய் சைஸுக்கு தொங்குது. பீக்கங்காய் பீக்கங்காயா சொரக்காயான்னு தெரியலையே. பக்கத்தில் போகலாமா? அது சாக்கடைக்குள்ளே இருக்குது. ஆகா, அவ்வளோ காய் இருக்கே. சொரக்கான்னு தான் நினைக்கிறேன். இவ்வளோ நாள் இந்த காயை பார்க்கலையே. சரி, அந்த அக்கா ஆடு மேய்க்க வருவாங்க, அந்த அக்காட்ட கேட்போம் என்ன காயின்னு. இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போயிருச்சே. பாருங்க, எவ்வளோ பெரிய கொடி இங்கேருந்து அங்கே போயிருக்கு. என் மயங்க இங்கே விளாட்றாங்க. அங்கே எதிர்த்து வீட்டில் போய் அந்த தெரியுதே ஒரு மாடி வீடு, இந்த சின்ன பையன்களாம் திர்றாங்களா, அதான் என் பிள்ளைங்க அங்கே போய் விளாட்றாங்க. நம்ம சிஸ்டர் சே நம்ம தெருவில் நம்ம ஏரியாவில் ஒரு ஆள், நம்ம நெய்பர்ஸ் ஹாய் சொல்கிறாங்க. முடிஞ்சா ஹாய் சொல்லுங்கள். ஸ்கூட்டியில் போகிறாங்கல்ல. சரி மக்களே வாங்க, பிள்ளைகளை வெளில விளாண்டுட்டு வந்துட்டாங்க, போய் பார்ப்போம். ஒரு லைக் போட்டதுக்கு நன்றி. யாரோ ஒரு லைக் போட்டீங்க, புண்ணியவாளர்கள். அப்புறம் கோவக்காய் செடி பார்க்குறீங்களா? நல்லாயிருக்கும். கோவக்காய் செடி வந்து கருப்பி நரி மேய்ங்க இந்த வந்துடுறேன். இது வந்து கோவக்காய் செடி பாருங்க, போர்வை மாதிரி இருக்கு. இதுதான்.